சின்ன சின்ன பசங்க, பெரிய பெரிய பசங்க, பெரிய பெரிய ஆட்கள், சிந்திக்கிற அதிகமா நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பாருங்க. எப்படா இவன் முப்பது வீடியோ ஒரு நாளைக்கு போடுறான், எப்படா இவன் இருபது வீடியோ போடுறான், எப்படா இவ்வளவு வீடியோ போடுறான், வருஷ கணக்கா போடுறான்டா, பயங்கரமா போடுறான்டா, ஆச்சரியமா இருக்குதுடா, அதிசயமா இருக்குதுடா, என்னடா மனுஷன் இவன், என்னடா மனுஷன் இவன், எப்படா சொல்றது? ஒருவேளை ஒண்ணும் தெரியாதவனா இருப்பானோ, ஒருவேளை உலகம் தெரியாம இருப்பானோ, ஒருவேளை எதுக்குமே வழி இல்லாம இருப்பானோ, ஒருவேளை இதுதான் வேலையே அவனுக்கு, ஒருவேளை வேலைக்கே போகாம இருப்பானோ. ஏன் இந்த மாதிரி ஏன் திங்கிங் பண்றீங்க? இந்த திங்கிங் ஆகாது. நல்லா கேட்டுக்குங்க. ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு அஞ்சு விஷயம் தோன்றதே பெருசு, ஐம்பது விஷயம் தோணு. எப்படி அஞ்சு விஷயமே தோன்றது பெருசு, ஐம்பது விஷயம் தோணு. அந்த ஐம்பது விஷயத்த சரியா சொல்ல தெரியாது, அஞ்சு விஷயத்தை திக்குத்தனாய் சொல்லுவ. அவனுக்கு பத்து விஷயம் தோணுது. எதை பேசுறானோ எதை பேசுறியோ அது கிளியரா தெளிவா சொல்றதுக்கு அதுக்கு மூளை வேணும், அதுக்கு திறமை வேணும். ஒன்னொன்னு டெய்லி முப்பது வீடியோ போடுறான்னா வருஷம் எவ்வளவு வீடியோ போடுறா, பத்தாயிரம் வீடியோ போடுறா. அந்த பத்தாயிரம் வீடியோ போடுற அளவுக்கு தினந்தோறும் உடம்பு நல்லா இருக்குன்னு எவ்வளவு பெரிய விஷயம். அதை நினைச்சு பாருங்க. உங்களால முடியுமா? தொண்டை வலிக்குது, உடம்பு சரியில்லை, படுத்துக்கிறது, இப்படியே தான் போயிட்டு இருக்குது. பாராட்டுங்க, இல்லைன்னா கம்முன்னு இருங்க, யோசிச்சு பாருங்க.